ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம ஊரில் பயன்படுத்தப்பட்ட ஒரு அற்புதமான மசாலாவை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் வெந்தயம். வெந்தய விதை அப்படின்னாலே ருசிக்கு கொஞ்சம் கசப்பு, ஆனால் அதுக்கு உள்ள இருக்கிற மருத்துவ குணங்கள் நம்ம உடம்புக்கு ஒரு வர மாதிரி இருக்கும். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த வெந்தய தண்ணீர் குடிச்சா என்ன நன்மை கிடைக்குது, இதை நம்ம எப்போ குடிக்கணும், யாருக்கெல்லாம் ரொம்பவே நல்லது, யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றத பத்தி விரிவா தெரிஞ்சுக்க போறோம். இந்த வெந்தயம் நம்ம வீட்டு சமையல் அறையில ரொம்பவே எளிமையா கிடைக்கக்கூடிய ஒரு மசாலா பொருளுங்க. கொஞ்சமா கசப்பு தன்மை கொண்டது. இந்த வெந்தய நீரை நம்ம டெய்லி குடிச்சு வந்தோம் அப்படின்னா உடல்ல நிறைய ஆரோக்கிய மாற்றங்கள் உண்டாகும். அது என்னென்னு இப்போ நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெந்தயம் கொஞ்சம் கசப்பு தன்மை கொண்டதுங்க. இட்லி மாவு அரைக்கிறது, ஊறுகாய், புளிக்குழம்பு இது எல்லாத்துலயுமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த வெந்தயத்துல ஏராளமான நன்மைகள் இருக்கு. இதுல மினரல்கள், ஊட்டச்சத்துக்களும் எக்கச்சக்கமா இருக்கு. குறிப்பா நார்ச்சத்துக்கள், இரும்புச்சத்து, மாங்கனீஸ், மெக்னீசியம் உள்ளிட்ட மினரல்கள் அதிக அளவுல இருக்குங்க. தொடர்ச்சியா இந்த வெந்தயத்தை நம்ம உணவுல சேர்த்து வந்தோம் அப்படின்னா உடல்ல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் கரைஞ்சு வெளியேறும். குறிப்பா ரத்த குழாய்கள்ல கொழுப்பு படிவதை குறைச்சி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியா இருக்கும். கார்டியோ வாஸ்குலார் போன்ற நோய்களை விரட்ட இது உதவி செய்யுதுங்க. இந்த வெந்தய நீர் எப்படி தயார் செய்யறதுன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணீர்ல ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயத்தை சேர்த்து நைட்டு ஃபுல்லா ஊற வச்சு காலையில அப்படியே எழுந்ததும் அந்த தண்ணீரை அப்படியே குடிச்சிருங்க. வெந்தயத்தையும் சாப்பிட்றலாம். ஒருவேளை இரவு முழுக்க ஊற வச்சு அதிக கசகசப்பா இருந்துச்சுன்னா ஒரு வெதுவெதுப்பான நீர்ல வெந்தயத்தை சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க குடிக்கலாம். இரவு முழுக்க ஊற வச்ச வெந்தய நீரை கொதிக்க வச்சு டீ போலவும் நம்ம குடிக்கலாம். இதுல சர்க்கரை சேர்க்கக்கூடாது. இந்த வெந்தயம் நீரிழிவு நோயாளிகளுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாங்க. ரத்தத்துல சர்க்கரையோட அளவு எவ்வளவு அதிகமா இருந்தாலுமே அதை குறைச்சி கட்டுக்குள் கொண்டு வரும் பண்பு இந்த வெந்தயத்துக்கு இருக்கு. தினமும் காலையில வெறும் வயிற்றுல வெந்தய நீர் குடிச்சு வந்தோம் அப்படின்னா ரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள இருக்குங்க. வெந்தயம் தலைமுடியை பளபளப்பாகவும் பட்டு போலவும் மென்மையாகவும் வச்சிருக்க உதவி செய்யுது. தலைமுடியை பராமரிக்க வெந்தயத்தை வெளிப்பூசாகவும் அப்ளை செய்யலாம். உள்ளுக்குள்ள வெந்தய நீர், வெந்தய களி போன்ற வசைகளையும் நம்ம இதை எடுத்துக்கொள்ளலாம். வெந்தயத்துல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கு. இது நம்ம உணவுல சேர்த்து கொள்ளும் போது நம்முடைய உடல்ல நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகரிக்க செய்யுது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி உடல்ல நோய் தொற்றுக்கள் ஏற்படாம பாதுகாக்க உதவி செய்யுதுங்க. இந்த வெந்தயத்துல நார்ச்சத்துக்கள் அதிகம். அதனால இதுல உடல் எடையை குறைக்கும் பண்புகள் அதிகம். பசியை கட்டுப்படுத்தி அதிக கலோரிகளை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும் உடல்ல மெட்டபாலிசத்தை அதிகரிக்கவும் செய்யறதால உடல் எடை ஆரோக்கியமான முறையில சீராக குறையும்.
வெந்தயத்துல இருக்கிற பல மூலக்கூறுகள்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் அதிகமா இருக்குங்க. இது உடல்ல ஏற்படும் இன்ஃப்ளமேஷன்களை குறைக்கும். அதனால ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்துமா போன்ற இன்ஃப்ளமேஷன்களால பாதிக்கப்பட்டவங்க இந்த வெந்தய நீரை தொடர்ச்சியா எடுத்துக்கொள்ளலாம். தினமும் வெந்தய நீரை குடிச்சு வந்தோம் அப்படின்னா அஜீரண கோளாறுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இதுல இருக்கிற நார்ச்சத்துக்கள் அஜீரண கோளாறு, மலச்சிக்கல், வயிறு உப்பசம் ஆகிய பிரச்சனைகளை தீர்க்கும் தன்மை கொண்டதா இருக்கு. அதோட உணவுகள்ல உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடல் சரியா உறிஞ்சு கொள்ள இது உதவியா இருக்கும். இந்த வெந்தய நீரை அதிகமாக குடிச்சா வாயு, வயிற்று வீக்கம் ஏற்படலாங்க. கர்ப்பிணி பெண்கள் அதிகமாக குடிக்கக்கூடாது. அதிக ரத்த சர்க்கரை மருந்து எடுத்துக்கொள்றவங்க இதை உபயோகிக்கிறத தவிர்க்கிறது நல்லதுங்க. தினமும் ஒரு டம்ளர் வெந்தய தண்ணீர் போதுமானது. காலையில வெறும் வயிற்றுல குடிச்சாதான் அதிக பலன் கிடைக்கும். இந்த வெந்தயம் நம்ம வீட்டு சமையல் அறையில கிடைக்கிற மிகச்சிறந்த மருந்து. அதை சரியான முறையில சரியான அளவில் எடுத்தா நம்ம உடம்பை சுத்தம் செய்யும், சக்தி தரும், நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும். ஆனா ஒரு விஷயம், அளவு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. அதனால சரியான அளவுல வெந்தய தண்ணீர் குடிங்க. அதோட நல்ல உணவு பழக்கம், நித்திரை, உடற்பயிற்சி இருந்தா நீங்க ஆரோக்கியமா இருப்பீங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான விஷயம்.